கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது, லூக்கா 8:22 ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்கிறார், அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து செல்கிறார். அப்படி அழைத்து செல்கிற போது கடலினாலே பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, மடிந்து போகக்கூடிய சூழ்நிலை அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோம் என்று சொல்லி அவர்கள் கலங்கி தவித்து திகைத்து நிற்கிறார்கள். ஒன்றை அவர்கள் மறந்து விட்டார்கள். நம்மை அழைத்தவர் ஆண்டவர், அவர் நம்மோடு கூட இருக்கிறார், நாம் ஏன் கலங்க வேண்டும், நாம் ஏன் திகைத்து நிற்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை மறக்கவில்லை. ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய விசுவாசம் எங்கே, நான் உங்களோடு கூட இருக்கிறேன்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவர்களை தேற்றி அவர்களை அக்கறைக்கு அழைத்து செல்கிறதை பார்க்கிறோம். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இன்றைக்கு அழைத்திருக்கிற தேவன் உண்மை உள்ளவர், அவர் நிச்சயமாக நம்மை வழி நடத்துவார். இன்றைக்கு நம்மளையும் பார்த்து கேட்கிறார், இந்த பிரச்சனையில் நீங்கள் பிரச்சனையே பார்க்குறீங்களே, நான் உங்களோடு கூட இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட்டீங்களே, உங்களுடைய விசுவாசம் எங்கே என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். நிச்சயமாக நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற அவர் நிச்சயமாக நம்மை உயர்த்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.